Welcome to Jeni Crime Cuts. பிப்ரவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபது ஹரீம் நகர், ஹைதராபாத். தன்னோட வீட்டுல படுத்து தூங்கிட்டு இருந்த ஒரு பத்தொன்பது வயசு பொண்ணு பட்ட பகல்லையே கொடூரமான முறையில இறந்து போயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் நடந்த இந்த பயங்கர சம்பவம் ஹைதராபாத் மக்கள் மத்தியில ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம நியூஸ் பேப்பர், சோசியல் மீடியா இப்படின்னு எல்லாத்துலயும் காட்டு தீய விட வேகமா வைரலான இந்த கேஸ் போலீஸ்க்கு மிகப்பெரிய சேலஞ்சா மாறி இருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு நாளைக்கு அப்புறம் தான் இந்த கேஸ்ல உள்ள மெயின் கில்லரை போலீஸ் ரீச் பண்ணிருக்காங்க. அத்தனை நாளா போலீஸ்க்கு தண்ணி காட்டி சுத்திட்டு இருந்த அந்த கில்லர் யாரு, கொலைக்கு கில்லர் சொன்ன அந்த காரணத்தை யாராலையும் அவ்வளோ ஈஸியா ஏத்துக்க முடியாது. அப்படி இந்த கேஸ்ல என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாற்பத்தஞ்சு வயசான கொமரையா ஓதமா தம்பதி ரெண்டு பேரும் ஹைதராபாத் ஹரீம் நகர்ல இருக்கிற நாகேஸ்வர ராவ் அப்படிங்கிற காலனில வாழ்ந்துட்டு வராங்க. மிடில் கிளாஸை சேர்ந்த இந்த தம்பதிக்கு ராதிகா அப்படிங்கிற ஒரு பொண்ணும் ஒரு பையனும் இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல சரியா ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி பத்தாம் தேதி காலையில கொமரையா ஓதமா தம்பதி ரெண்டு பேரும் வழக்கம் போல கூலி வேலைக்கு போயிருக்காங்க. இவங்களோட பையனும் ஹைதராபாத்ல இருக்கிற ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணி படிச்சுட்டு இருந்திருக்கான். ஸோ அந்த வீட்டுல பத்தொன்பது வயசான ராதிகா மட்டும் தனியா இருந்திருக்காங்க. இந்த நிலைமையில சரியா சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு அந்த பகுதியில வசிக்கிற ஒரு சிலர் ராதிகா வீட்டை பாக்குறாங்க. அதாவது காலையில ஓபன்ல இருந்த அந்த வீடு ஈவினிங் அஞ்சரை மணி ஆகியும் க்ளோஸ் ஆகாம ஓபன்ல தான் இருந்திருக்கு. இதனால சந்தேகப்பட்ட சில நெய்பர்ஸ் அந்த வீட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது அந்த வீட்டுல இருந்த ராதிகா கழுத்து கொடூரமா அறுக்கப்பட்ட நிலைமையில ரத்த வெள்ளத்துல இருந்திருக்காங்க. உடனடியா இந்த விஷயத்த ராதிகாவோட பேரண்ட்ஸ்க்கு தெரியப்படுத்துறாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு பதறி அடிச்சு தான் வீட்டுக்கு ஓடி வந்திருக்காங்க. இந்த டைம்ல ரத்த வெள்ளத்துல பேச்சு மூச்சு இல்லாம கடந்த தன்னோட மகளை பார்த்ததும் ராதிகாவோட அப்பாவுக்கு மயக்கம் வந்திருக்கு. அதே நேரத்துல சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் இறந்த உடலை மீட்டு அட்டாப்சிக்கு அனுப்பிட்டு ராதிகாவோட மர்ம மரணத்துக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆரம்ப கட்ட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன்ல ராதிகாவோட அப்பா கொமரையா போலீஸ் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, எங்க வீட்டுல இருந்த மூணு சவரன் தங்க நகையையும் தொண்ணூறாயிரம் ரூபாய் பணத்தையும் காணோம். என் பொண்ண இந்த அளவுக்கு கொடூரமா கொலை பண்ணினவங்களை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவனுங்களையும் இந்த மாதிரி தான் கொலை பண்ணணும்னு சொல்லி தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு.
சோ இது திருட்டுக்காக நடந்த கொலையா இருக்கலாம் அப்படிங்கிற அனுமானத்துல போலீஸ் இந்த கேஸோட மொத அடியை எடுத்து வைக்கிறாங்க. அந்த வீட்ல கில்லருக்கு எதிராக ஏதாவது ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குதான்னு பாக்குறாங்க. அதே நேரத்துல ராதிகாவோட அப்பா போலீஸ் கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. அதாவது எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற எங்களுக்கு சொந்தமான ஒரு வீட்டை வாடகைக்கு விட்டிருந்தோம். அந்த வீட்டுல மூணு பேச்சுலர்ஸ் ஸ்டே பண்ணி இருந்தாங்க. அந்த மூணு பேரும் குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவங்க. சம்பவத்துக்கு மூணு நாளைக்கு முன்னாடி தான், அதாவது பிப்ரவரி ஆறாம் தேதி தான் அந்த மூணு பேரும் வீட்டை காலி பண்ணிட்டு வேற பகுதிக்கு போனாங்க. சோ அந்த மூணு பேர்ல யாரோ ஒருத்தர் கூட எங்க வீட்டுக்கு வந்து இந்த கொடூரத்தை பண்ணிருக்கலாம் சார்னு சொல்றாங்க. இப்போ அந்த மூணு பேர் எங்க இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்ச போலீஸ் அவங்கள தனித்தனியா உட்கார வச்சு கிடுக்குப்பிடி இன்வெஸ்டிகேஷன் நடத்தியும் இந்த கேஸை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக எந்த ஒரு ஸ்ட்ராங்கான டீடைல்ஸும் கிடைக்கல. பட்ட பகல்ல இந்த இன்சிடென்ட் நடந்ததுனால மக்கள் மத்தியில மிகப்பெரிய போராட்டம் வெடிச்சிருக்கு. சோ நியூஸ் பேப்பர், மீடியா இப்படின்னு எல்லாத்துலயும் இந்த கேஸ் viral ஆகியிருக்கு. இந்த கேஸை சீக்கிரம் சால்வ் பண்றதுக்காக ஹரீம் நகர் போலீஸ் கமிஷனர் உத்தரவுப்படி ரெண்டு டிஜிபி, ஒரு ஏசிபி, பத்து சிஐ, அறுபத்தி ஒரு எஸ்ஐ, இன்னும் ஏகப்பட்ட போலீஸ் ஆபீசர் இப்படின்னு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பேர் இந்த கேஸ்ல களமிறங்கியிருக்காங்க. குறிப்பா எட்டு ஸ்பெஷல் டீம் தனித்தனியா பிரிஞ்சு பல கோணத்துல விசாரணையும் நடத்தியிருக்காங்க. சொல்ல போனா வேற ஏதாவது பழைய குற்றவாளிக்கு இந்த கேஸ்ல பங்கு இருக்கா, இல்லனா ராதிகாவோட ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸ், கடன் வாங்கினவங்க, கடன் கொடுத்தவங்க இப்படின்னு யாராவது இந்த கொலையில சம்பந்தப்பட்டிருக்காங்களா, அதுவும் இல்லனா வேற ஸ்டேட்டை சேர்ந்த கிரிமினல், சைக்கோ கில்லர் இந்த மாதிரியான சில பேர் இந்த கொலையை பண்ணிருப்பாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நைட்டு பகல்னு பார்க்காம கடுமையா உழைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு நாள் தீவிரமா விசாரிச்சும் இந்த கேஸ்ல உள்ள மெயின் கில்லரை போலீஸால நெருங்க முடியல. இப்படிப்பட்ட சூழல்ல இருபத்தி ஒரு நாளைக்கு அப்புறம் தான் ஜெர்மன் டெக்னாலஜி மூலமா போலீஸ் இந்த கேஸை சால்வ் பண்ணி உண்மையான குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த கேஸோட குற்றவாளியை பார்த்த அந்த பகுதி மக்கள் எல்லாரும் ஒரு நிமிஷம் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்காங்க. இப்படி எல்லாரையும் அதிர்ச்சியில உறைய வச்ச அந்த கில்லர் வேற யாரும் இல்ல, இறந்து போன ராதிகாவோட சொந்த அப்பாவான கொமரையா தான். இருபத்தி ஒரு நாளா போலீஸ தசை திருப்பி அழுது நாடகமாடின இந்த தில்லாலங்கடி கொமரையா தான் இந்த கேஸோட கில்லர். எதுக்காக அந்த நபர் தன்னோட சொந்த மகளையே கொலை பண்ணினாரு அப்படின்னும் இந்த கேஸ போலீஸ் எப்படி சால்வ் பண்ணினாங்க அப்படின்னும் டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொமரையாவும் அவரோட ஒய்ஃப் ஓதமாவும் கூலி வேலை பார்க்குறாங்க. அன்னன்னைக்கு உழைச்சி சம்பாதிக்கிற இந்த குடும்பத்தோட சந்தோஷம் சதைகிற மாதிரி கொமரையாவோட பத்தொன்பது வயசு பொண்ணு ராதிகாவுக்கு போலியோ வைரஸோட தாக்கம் அதிகமாகிருக்கு. சம்பவத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் போலியோ வைரஸோட தாக்கம் அதிகமானதுனால அந்த பொண்ணுக்கு சர்ஜரியும் பண்ணிருக்காங்க. ஆனா சர்ஜரி பண்ணுன அடுத்த சில மாசத்திலேயே அந்த பொண்ணுக்கு மறுபடியும் உடம்பு சரியில்லாம போயிருக்கு.
சோ அடுத்ததா என்ன பண்றதுன்னு தெரியாம புலம்பிட்டு இருக்கும்போதுதான் அந்த நபருக்கு ஒரு மோசமான ஐடியா கிடைக்குது. அதாவது தான் பொண்ணோட மருத்துவ செலவுக்காக அந்த நபர் இதுவரை ஆறு லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்காரு. இப்படி சம்பாதிக்கிற எல்லா பணத்தையும் ஹாஸ்பிட்டலுக்கே கொடுத்துட்டு இருந்தா தான் பொண்ணுக்கு எப்படி மேரேஜ் பண்ணி வைக்கிறது? சோ இந்த பிரச்சனையில இருந்து வெளியில வரணும்னா தான் குடும்பத்துக்கு பாரமா இருக்கிற தான் பொண்ணு ராதிகாவை கொலை பண்றதை தவிர வேற ஆப்ஷனே இல்லைன்னு யோசிச்சிருக்காரு. சோ கொலை பண்றதுக்கு நாலு நாளைக்கு முன்னாடியே யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி கொமரையா ஒரு திட்டத்தை போட்டிருக்காரு. அந்த திட்டப்படி தனக்கு சொந்தமான வீட்டுல வாடகைக்கு ஸ்டே பண்ணி இருந்த அந்த மூணு நபர்களை வலுக்கட்டாயமா வீட்டை காலி பண்ண சொல்லியிருக்காரு. கொமரையா வீட்டை காலி பண்ண சொல்லி அழுத்தம் கொடுத்துட்டே இருந்ததுனால அந்த மூணு பேரும் பிப்ரவரி ஆறாம் தேதி அந்த வீட்டை காலி பண்ணிட்டு போயிருக்காங்க. இப்படி அந்த மூணு பேரையும் வீட்டை காலி பண்ண சொன்னதுக்கு முக்கியமான காரணமே அந்த மூணு பேர் மேல கொலை பழி போடுறதுக்காக தான். இப்போ சரியா பிப்ரவரி பத்தாம் தேதி கொமரையாவோட ஒய்ஃப் ஓதமா காலையில எட்டு மணிக்கு அப்புறம் கூலி வேலைக்கு போயிருக்காங்க. இந்த டைம்ல அந்த வீட்டுல இருந்த கொமரையா மளிகை கடைக்கு போற மாதிரி அந்த பகுதி மக்கள் என்ன பண்றாங்கன்னு நோட்டமிட்டிருக்காரு. அதுக்கப்புறமா கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்ற வழியில அந்த பகுதியில வசிக்கிற வாட்ச்மேன் கிட்ட கொஞ்ச நேரம் துக்கம் விசாரிச்சிருக்காரு. ஏன்னா அந்த வாட்ச்மேன் வளர்க்குற நாய் திடீர்னு இறந்து போயிருக்கு. சோ கொஞ்ச நேரம் அந்த நாயை பத்தி பேசியிருக்காரு. அடுத்ததா தன்னோட வீட்டுக்குள்ள என்ட்ரான கொமரையா சாப்பிட்டு முடிச்சு தூங்கிட்டு இருந்த தான் மக பக்கத்துல உக்காந்து தலையணையை எடுத்து ராதிகாவோட முகத்தை இறுக்கமா அழுத்திருக்காரு. மூச்சு விட முடியாம திணறிட்டு இருந்த ராதிகா கொஞ்ச நேரம் கையையும் காலையும் அசைச்சு உயிருக்கு போராடி இருக்காங்க. ஆனா ஆல்ரெடி உடம்பு சரியில்லாம இருந்த அந்த பொண்ணு முகத்தை அழுத்தின கொஞ்ச நேரத்திலேயே பரிதாபமா இறந்து போயிட்டாங்க. இப்போ இந்த மரணத்தை திருட்டுக்காக நடந்த கொலை மாதிரி செட் பண்றதுக்காக தன்னோட மகளை பெட்ல இருந்து கீழே தள்ளி விட்டுட்டு கிச்சனுக்கு போய் கத்தியை எடுத்துட்டு வந்திருக்காரு. அடுத்ததா அந்த கத்தியை வச்சு தான் மகளோட கழுத்தை பல தடவை அறுத்துட்டு தான் ஒய்ஃபோட நகையையும் வீட்டுல இருந்த பணத்தையும் திருடி தான் வீட்டு அரிசி மூட்டைக்குள்ள மறைச்சு வச்சிருக்காரு. அதுக்கப்புறமா தான் ட்ரெஸ்ல இருந்த ரத்தத்தையும் கத்தியில இருந்த ரத்தத்தையும் கிளீன் பண்ணிட்டு எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாம தன்னோட வீட்டுல வச்சு பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டு முடிச்சதும் மத்தியான சாப்பாட்டுக்கான சாப்பாட்டை டிஃபன் பாக்ஸ்ல ஃபில் பண்ணிருக்காரு. இப்போ எதுவும் தெரியாத மாதிரி காலையில ஒன்பது இருபத்தி ரெண்டுக்கு வீட்டை விட்டு கிளம்பி ஒன்பது நாற்பத்தி ஒன்பதுக்கு தான் ஒர்க் பண்ற பிளேஸை ரீச் பண்ணிருக்காரு. இதுல எல்லாரும் கவனிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தான் மேல யாருக்கும் சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வீட்டை விட்டு வெளியில போறதுக்கு முன்னாடி தான் மக உயிரோட இருந்த மாதிரி எல்லாரையும் நம்ப வைக்கிறதுக்காக தான் மக ராதிகாவோட பேரை சத்தமா சொல்லி கதவை மூட சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா வேலைக்கு போற வழியில அதே வாட்ச்மேன் கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வேலை பார்க்குற இடத்த ரீச் பண்ணியிருக்காரு.
அங்க போனதுக்கு அப்புறம் தன்னோட ஒய்ஃபுக்கும் தன்னோட ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கும் கால் பண்ணி தான் மகளோட ஹெல்த் கண்டிஷனை பத்தியும் குடும்ப பிரச்சனைய பத்தியும் ஷேர் பண்ணி ஃபீல் பண்ற மாதிரி நடிச்சிருக்காரு. ஈவினிங் அஞ்சரை மணிக்கு ராதிகா வீட்டோட கதவு ரொம்ப நேரமா ஓபன்ல இருந்ததை பார்த்த நெய்பர்ஸ் அந்த வீட்டுக்குள்ள போய் பார்க்கும்போதுதான் இந்த எல்லா பயங்கரமும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இந்த கேஸோட ஆரம்பத்துல ராதிகாவோட அம்மா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, என் பொண்ணு காலையில எட்டு மணிக்கு சாப்பிட்டா அதுக்கப்புறமா நான் வேலைக்கு கிளம்பிட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. அட்டாப்சி ரிப்போர்ட்லயும் ராதிகாவோட வயித்துல இருந்த அந்த சாப்பாட்டை வச்சு பார்க்கும்போது ராதிகா சாப்பிட்டு முடிச்ச நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளதான், அதாவது காலையில எட்டு மணில இருந்து எட்டு நாற்பத்தஞ்சுக்குள்ளதான் இந்த கொடூர கொலை நடந்திருக்குன்னு அட்டாப்சி ரிப்போர்ட் மூலமா உறுதிப்படுத்தியிருக்காங்க. அந்த டைம்ல அந்த வீட்டுல ராதிகாவோட அப்பா கொமரையாவை தவிர வேற யாரும் இல்ல அப்படிங்கிற விஷயம் போலீஸோட இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வந்திருக்கு. இப்போ போலீஸோட எல்லா சந்தேகமும் கொமரையா பக்கம் திரும்பினதும் சம்பவம் அன்னைக்கு அந்த நபர் போட்டிருந்த பனியன், செருப்பு உட்பட அந்த வீட்டுல இருந்த கத்தியையும் ஆய்வுக்கு உட்படுத்தியிருக்காங்க. ஆல்ரெடி கொமரையா ரத்தமா இருந்த அந்த பனியனை துவைச்சு போட்டிருக்காரு. இருந்தாலும் ஜெர்மன் டெக்னாலஜி மூலமா துவைச்ச பனியன்ல இருந்த அந்த ரத்தத்தை கண்டுபிடிச்சு ராதிகா பிளட்டோட மேட்ச் பண்ணி பார்த்திருக்காங்க. அப்படி மேட்ச் பண்ணி பார்த்ததுல பனியன்ல இருந்த அந்த ரத்தம் ராதிகா ரத்தத்தோட மேட்ச் ஆகிருக்கு. இந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான், அதாவது மார்ச் ரெண்டாம் தேதி சரியா கொலை நடந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு நாளைக்கு அப்புறம் தான் கொமரையா தான் கில்லர்னு ஆதாரத்தோட நிரூபிச்சிருக்காங்க. இப்போ கில்லர் கொமரையாவை அரெஸ்ட் பண்ணின போலீஸ் அந்த நபரை ஜெயில அடைச்சிருக்காங்க. இந்த கேஸோட விசாரணை இன்னும் வர கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது. தான் சம்பாதிக்கிற எல்லா பணமும் தன்னோட கையில நிக்காம ஹாஸ்பிட்டலுக்கே போகுது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நோய்வாய்ப்பட்டிருந்த தன்னோட சொந்த மகளை கொடூரமா கொலை பண்ணிட்டு எதுவும் தெரியாத மாதிரி அழுது புலம்பி நாடகமாடின இந்த கொமரையாவோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.